ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ஆளுடைய பிள்ளையின் நேர்மையான மக்கள் பணியை பாராட்டி சென்னையில் மாணவர்கள் வீடு தேடி சென்று அவருக்கு விருது வழங்கி சிறப்பு செய்தனர். குறைந்த வாடகையில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளை விவசாயிகள் பெற்று பயன்படுத்தலாம் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த தேன்பாக்கம் சிவன் கோவில் அருகே உடைந்த நிலையில் எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கொற்றவை சிலை கண்டறியப்பட்டுள்ளது. வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் துரோகம் இழைத்த திமுகவுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும் என்று அக்கட்சியினரை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் கடந்த ஆறு மாதங்களில் நாற்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்து ஆறு பேருக்கு காசநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் போட்டித் தேர்வுகளில் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று முன்னாள் துணை ராணுவ படையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். காவிரி நீரை நம்பியுள்ள விவசாயிகளுக்கு அரசு அறிவித்த குறுவை தொகுப்பு திட்டத்தால் எந்த பயனும் இல்லை என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க மத்திய அரசுடன் மாநில அரசு இணைந்து செயல்பட வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். உயர்கல்வியில் இந்தியா முன்னேற்றமடைய வேண்டும், இதற்கு மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வி ஐ டி வேந்தர் கோ விஸ்வநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாங்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்று பேசுகிறோமோ இல்லையோ, மக்கள் மன்றத்தில் எங்கள் கருத்துக்களை தொடர்ச்சியாக பேசி வருகிறோம். தேர்தலில் வெல்வது இல்லை எங்கள் கனவு, மக்களின் மனங்களை வெல்வதே எங்கள் கனவு என்றும் சீமான் பேசியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தேமுதிக புறக்கணிப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார். சென்னையை அடுத்த திருப்போரூர் அருகே டயர் வெடித்து வேன் கவிழ்ந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர்.
சென்னை விமான நிலையத்தில் குண்டு வெடிக்கும் என்று இமெயில் மூலம் மிரட்டல் வந்ததால் பரபரப்பு நிலவி வருகிறது. கடந்த சில வாரங்களாகவே போலியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் வழக்கம் அதிகமாகி வருகிறது என்பதும், குறிப்பாக சென்னை விமான நிலையம், தனியார் பள்ளிகள் உட்பட பல இடங்களில் வெடிகுண்டு மிரட்டல் வந்து கொண்டிருப்பதும், ஒவ்வொரு முறை மிரட்டல் வரும்போதும் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் கொண்டு சோதனை செய்து வருவதும் வழக்கமாகி கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் சென்னை விமான நிலையத்திற்கு கடந்த இரண்டு வாரங்களில் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் ஆனி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமி வழிபாட்டிற்காக வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை நான்கு நாட்கள் பக்தர்கள் மலையேற அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கேரள மாநிலம் கொல்லம் அருகே அளவுக்கு அதிகமாக பரோட்டா சாப்பிட்ட ஐந்து பசுக்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளன. பாஜக ஆட்சி ஐந்து ஆண்டுகள் நீடிக்குமா என்பது கேள்விக்குறிதான் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டிற்கு காய்கறிகள் வரத்து குறைந்ததால் அனைத்து காய்கறிகளின் விலையும் இரு மடங்கு உயர்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் கலக்கமடைந்துள்ளனர். தமிழகத்தில் அதிக திறனில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் மின் உற்பத்தி, காற்றாலை மற்றும் சூரிய சக்தி மின்சாரம் மூலம் அதிக அளவில் மின் தேவை பூர்த்தி செய்யப்படுவதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒடிசாவில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பாஜக அரசு மேற்கொள்ளும் வளர்ச்சிப் பணிகள் அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் இருக்கும் என்று அம்மாநில முதலமைச்சர் மோகன் சரண் கூறியுள்ளார். கடந்த ஐந்து நாட்களில் மட்டும் ஒரு லட்சம் பேர் அவரை சந்தித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மகாராஷ்டிர மாநிலத்தில் தனியார் பேருந்து ஒன்று ஆட்டோ மீது மோதி விபத்துக்குள்ளானது. ராணுவ வீரர்கள் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர், ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். உத்தரகாண்ட் மாநிலத்தில் கார்கள் பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்து ஏற்பட்டதில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர், எட்டு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பக்ரீத் திருநாளை ஒட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். பக்ரீத் திருநாளை ஒட்டி நாட்டு மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இஸ்லாமிய சகோதரர் சகோதரிகளுக்கும் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் எனது வாழ்த்து. தியாகம், அன்பு, சகோதரத்துவம், சமூக நல்லிணக்கம் உள்ளிட்ட பண்புகளின் அடையாளமாக இத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. இத்திருநாளில் நாட்டின் வளர்ச்சி மற்றும் நலனுக்காக அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க உறுதியேற்போம் என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார்.
மறைந்த காங்கிரஸ் தலைவர்கள் இந்திரா காந்தி, கே கருணாகரன் ஆகியோர் குறித்து நான் பேசியது ஊடகங்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்று பாஜகவைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி விளக்கமளித்துள்ளார். முன்னதாக கேரளாவைச் சேர்ந்த மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் கே கருணாகரன், கேரள மார்க்சிஸ்ட் மூத்த தலைவர் மறைந்த இ கே நாயனார் ஆகியோர்தான் எனது அரசியல் குரு என்றும் இந்திரா காந்தி இந்தியாவின் அன்னை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் கேரளத்தைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் தலைவர் இ கே நாயனார் நினைவிடத்திற்கும் சென்று மரியாதை செலுத்தினார். கேரளாவில் முதல் பாஜக எம்பியான அவர் இவ்வாறு எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களை புகழ்ந்து பேசியது, அஞ்சலி செலுத்தியது போன்ற நிகழ்வுகள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.